ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்துட்டு உங்கள் பனையேறி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அளவு எடுக்க போகிறோம். இந்த பனையில் வந்துட்டு நம்ம அளவு அளவு பண்ணோம்னா இப்போ தான் எடுக்க போகிறோம் பனையை வந்துட்டு. இந்த பருவ பனை சீசனும் நெருக்கி முடிஞ்சாகுது, கட்டுப்பாலை சீசனு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால இந்த பனை வந்துட்டு கட்டுப்பாலைக்கு நம்ம பனை சிவன பனை, நம்ம வந்துட்டு பனையை அறுக்க இருக்க எந்த ஒரு வேலையுமே அதில் நமக்கு மிச்சமான ஒரு வேலை தான். இந்த கட்டுப்பாலை பாலையில் நம்ம பிந்தி வந்ததுனால அந்த பாலையில் அடிக்காம விட்டுட்டோம். அந்த பாலையெல்லாம் நல்லா வளர்ந்து அளவார விரல் நல்லா வந்து கிடக்குது. இது வந்துட்டு கட்டுப்பாலைக்கே நல்லா போட்ட பனை. அதனால இதில் வந்துட்டு அளவு இருக்கிறதுனால நம்ம இடுக்கி பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம். சப்போர்ட் பண்ணுங்க அடிக்கடி கொஞ்சம். ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு பெருமையாக தான் இருக்குது. ஒரு பனை ஏரியில் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான இதெல்லாம் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. என்னென்ன வீடியோ போடணும் அப்படின்னா எங்களுக்கு அடிக்கடி என்ன கண்டென்ட் போடணும்னு மேக்ஸிமம் தெரிய மாட்டேங்குது. அது நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கூட நீங்கள் கமெண்டில் கேளுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் உங்களுக்கு தரமாக பண்ணித்தரோம்.
அண்ணன் தான் பண்ணுவான். அண்ணன் தானே பண்ணுவான். சீ அடக்கியாச்சு. அண்ணன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இப்போ பனை மேலே வந்தாச்சு. இப்போ வந்துட்டு வந்துட்டு அறுத்த பனை அப்படிங்கிறதுனால எந்த ஒரு வேலையும் இல்லை, சின்ன சின்ன வேலை தான். அந்த இப்படி இருக்கிற கொஞ்சம் இது கண்ணு தான் குத்து அந்த கடைஞ்சலுக்கு. நம்ம இதை வந்துட்டு லேசாக இதை வந்துட்டு நீக்கி வெட்டி விட்டு இப்படி தூர போட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அந்த பக்கமாக அந்த சிறகை லைட்டாக வெட்டி விட்டுருவோம். மற்றபடி இந்த பனையில் வேலைன்னு ஒன்றும் இல்லை. இந்த இது போன இதில் இதில் தான் களையத்தை கட்டி போட்டிருப்போம். அந்த இதை வந்துட்டு இப்போ லைட்டாக வெட்டி எடுத்துருவோம். அது சும்மா நமக்கு தேவையில்லாத ஒன்று தான். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த இருக்கு பாருங்க, இந்த கொலையத்தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். அளவு வந்துட்டு கம்மியான விரல் தான் வந்திருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம முத முதல்ல அளவு எடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது இந்த இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு விரலை, மொத்தம் மூணு விரலாக இருக்குல்ல, இப்படி வச்சுட்டு லைட்டாக அருவாளை உள்ளே கொடுத்து அதில் கிழிச்சு விட்டுக்கிடுவோம் விரலை. இந்த மாதிரி கிழிச்சு விட்டோம்னா இடுக்கி களையத்துக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்துட்டு இப்போ கிழிச்சு விட்டாச்சு. இது வந்துட்டு ரெண்டு விரலாக இருக்குது அப்படிங்கும்போது இது தேவையில்லை. இந்த தலை விரல் வந்துட்டு ரொம்ப முத்திருச்சு. இது முத்துனது எப்படி தெரியும்னா, ஒரு நிமிஷம் இருங்களேன். இந்த மாதிரி முத்துனது எப்படி தெரியும்னா, இந்த மாதிரி உடச்ச உடனே நூல் பிரிந்து நூல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நூல் வந்துருந்துச்சுன்னா முத்திருச்சுன்னு அர்த்தம். அப்படிங்கும்போது இது இடுக்க ஆகாது. நம்ம இதை வந்து வெட்டி கீழே போட்டுருவோம். மற்றபடி இதில் வந்துட்டு ஒரு ஆறு ஆறு ஏழு விரல் இருக்குது, மூணு அஞ்சு ஏழு விரல் இருக்குது, போதும். ஒரு களையத்துக்கு தரமானது. பயணி போட்டுச்சுன்னா நமக்கு லாபம். நம்ம மூணு நாள் இடுக்கி இப்படி புடச்சி போட்டதுக்கப்புறம் தான் பதினி எவ்வளோ போடுதுன்னு தெரியும். நம்ம இதை முதல்ல இடிக்கிறோம் இப்போதைக்கு இன்றைக்கி. ஆனால் இப்படி இது போன வருஷம் கட்டுப்பாடு அளவு அப்படின்றதுனால அந்த பனையில் உட்காந்துருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா, பனை நம்ம பழைய பனை அறுத்த மண்டையில் நம்ம கழட்டு இந்த தலைநாரெல்லாம் இப்படி தான் தொங்க விட்டுருக்கணும். இந்த காரத்தில் தான் நம்ம உரமாக இறுக்கி மிதிக்கணும். அதில் மிதிச்சுட்டு நம்ம நம்ம கடிப்பு அளவு கடிப்பு தான். இப்போ வந்துட்டு ஒவ்வொரு விரலாக இடிக்கிறோம். இப்படி இடுக்கும்போது இந்த ரெண்டு புருவமும் ஒட்டிடணும். இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி நல்லா இடிக்கிறங்க. இங்கே ஒட்டுறதை இடிக்கும், இங்கே ஒட்டுறது இருக்கா? இந்த மாதிரி நல்லா ஒட்டினா தான் இடுக்கு சாகும். உடையாமலும் இடுக்கணும், இங்கே ஒட்டியும் செய்யணும். நல்லா டைட்டாக இருக்குது பார்த்துங்க. இந்த மாதிரி நல்லா கேப்பு விடாமல் பிடிச்சிருங்க அளவு விரலில் வந்துட்டு. இப்போ பருவ பனை எடுக்கும்போது எப்படின்னா ஒவ்வொரு குறும்பளவுக்கும் கேப்பு விட்டு கேப்பு விட்டு எடுக்கும். அளவில் வந்துட்டு அப்படி கிடையாது. நல்லா ஒட்ட கேப்பு விடாமல் நல்லா கரெக்டாக வச்சாங்க. நம்ம ஒரு விரலை இடிக்காச்சு. நம்ம வந்துட்டு ரெண்டு வரி பிடிக்குமா, ரெண்டு வரி பிடிச்சிரும் இதுக்கும். நம்ம நாளைக்கு சீவி விட்டுட்டு பயணி எப்படி போடுதுன்னு பார்த்துட்டு நம்ம நாளைக்கு என்ன ஒரு வரியை குறைச்சிக்கிடுவோம். முத நாளுங்க ரெண்டு வரி பிடிச்சிருவோங்க. ஆனால் அளவு இது வரைக்கும் எடுக்கிறதுல அளவு கொண்டு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு விரலை இடிக்க முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது விரலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, டைட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வரி நல்லா அங்கே ஒட்டுறதை எடு தம்பி. இப்படி ரெண்டு இதுவும் ஒட்டிடணும். இப்போனாதான் பயணி போடும். விரல் இடுக்கு செத்து. நம்ம இந்த இதில் இந்த ரெண்டு விரலையும் இடிக்காச்சு இடிக்காச்சு. இடுக்குன உடனே இந்த மாதிரி நான் ரப்பராக வளையும். அப்போயே தெரிஞ்சுக்கணும் இது இடுக்கு வாங்கிட்டு அப்படின்னு. நம்ம இப்போ மூணாவது இந்த விரல் ஆக்சுவலாக இதில் போய் தெரிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஒரு சவுண்டு கடிச்சு அது தெரிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயணி போட்டுரும். ஒரு ஏழு விரல எடுக்க எவ்வளோ நேரம் ஆகுது?
வீடியோ எடுக்கத்தான் ரொம்ப இதாக இருக்குது.
ஒட்ட முடியல. நம்ம வந்துட்டு இப்போ ரெண்டாவது சீப்பில் மூணு விரலையும் இடிக்காச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விரலை இடிக்கிட்டோம். நம்ம இடிக்கின உடனே இந்த விரல்லாம் நல்லா வளையுது பார்த்துக்குங்க. அதனால எல்லாம் இடுக்கு நல்லா வாங்கிருச்சு. நம்ம இந்த ரெண்டு விரல் தான் இருக்குது. ஆனால் அந்த அளவு விரல் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் அதனால தான் இவ்வளோ நாளாக இதை எடுக்காமலே இருந்தேன். இப்போ வந்துட்டு எல்லா பனையும் இடுக்கு வந்துருச்சு, வேறு பணம் இல்லை. ஸோ அதனால் இதை இடிக்க பார்ப்போம், இதில் யார் பையன் ஏறுமான்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆசை. சரி, வீடியோவும் நம்ம அளவு பணம் எடுக்கிற வீடியோ நம்ம சேனலில் இது வரைக்கும் அப்லோடே பண்ணல. அதனால் நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா இடுக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ ஹார்டாக கஷ்டப்படுறோமோ அவ்வளோ ஹார்டாக நமக்கு பதனி போட்டுறோம் பணங்காடு. அந்த நம்ம கஷ்டத்துக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் கண்டிப்பாக பணையத்தில் வந்து. நீங்கள் அதனால் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு மொத்தம் இங்கே விரலை கட்டுங்க, ஆறு ஏழு விரல் இடிக்கிருக்கோம். விரல் இன்றைக்கி இது என்ன ஒரு நாள் இடுக்கு, முதல் நாள் இடுக்கு இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நம்ம வந்துட்டு இப்போ கீழே போகிறோம். இந்த பனையில் உட்காந்து உட்காந்து கால் ரொம்ப வலிக்குது. மேக்ஸிமம் கீழே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பனையிலலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. கொஞ்சம் ஓலை அதிகமாக இருக்கிற பனையில் நீங்கள் எப்பயுமே ஆளை வர விரல் எடுக்குன்னு ஆசைப்படுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்துட்டு அளவு போன முதல் நாள் இடுக்கு இடுக்கியாச்சு. ஆனால் அந்த கடிப்பை மேலேயே போட்டு வந்திருக்கலாம், இதை கீழே வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. நாளைக்கு இதை மேலே கொண்டு போகணும். சரி ரைட்டு, நம்ம வந்துட்டு இது முதல் நாள் இடுக்கு. நம்ம நாளைக்கு வந்துட்டு ரெண்டாவது நாள் இடுக்கு போடுவோம். அந்த இடுக்கு போடுறதும் உங்களுக்கு தனியாக அது ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். நாளைக்கு இதே ஸ்டெப்பு தான். இதே மாதிரி ஒரு மே மாதிரி மேலே இடுக்குனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மூணாவது நாள் அதே மாதிரி இடுக்கி அந்த ரெண்டு ரெண்டு விரலாக இருந்ததெல்லாம் மொத்தமாக பிடிச்சி புணச்சி போட்டு கட்டி அதை ஒரு நாள் சீவி போடணும். அதுக்கப்புறம் தான் கலசம் கட்டணும். இந்த மாதிரி நிறையா ஸ்டெப் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஸ்பாட் ஸ்பாட்டாக நம்ம சேனலில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இன்னும் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.